ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, நம்ம pilimisai கல்லணை எமாபுரி கோவிலுக்கு பக்கத்தில், அதாவது அந்த கோவிலேருந்து நம்ம கிராமத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதையில் அந்த ஒரு டேர்னிங் பாயிண்டில் ஒரு கிரவுண்டு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு விதமான விளையாட்டு போட்டிகள் வந்து நடத்துவதற்கு தகுந்தாப்புல இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முழுமையான வேலை முடிஞ்சால் தான் அந்த இடம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். வேலைப்பாடு முடிஞ்ச பிறகு அடிஷ்னலாக ஏதாவது தேவை அப்படின்னா நண்பர்கள் ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணி சின்ன சின்னதாக ஏதாவது நம்ம அதை கிரவுண்டை சுற்றி உட்காரத்துக்கு ஒரு மேடை செய்யலாம். மணலை நிறையா கொட்டி கோவிலுக்கும் அந்த விளையாட்டு மைதானத்துக்கும் இடையில வந்து சுலபமாக நடந்து செல்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். இடையில இடையில நிறைய மணல் மேடை நிரப்பி வச்சுருந்தோம் அப்படின்னா குழந்தைகள் கோவிலுக்கு வரவங்க கூட அப்பப்போ வந்து உட்காந்து இளைப்பாறலாம். சின்ன சின்ன குழந்தைகள் அந்த மணலில் நல்லா விளையாடலாம். கல்லணை கோவிலுக்கு அருகிலேயே இந்த விளையாட்டு மைதானம் இருக்கிறது உண்மையிலேயே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா சித்திரை பௌர்ணமி அன்னைக்கெலாம் கார்களே நிறைய கார்கள் வரும். அவர்களெல்லாம் இட நிப்பாட்டுறது கூட இந்த இடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.